தரையிறங்கும் போது செயலிழந்த விமான இயந்திரம் மற்றுமொரு விமானத்தில் மோதி பாரிய விபத்து, எரிந்து சாம்பலான சம்பவம், உள்ளிருந்தோருக்கு நேர்ந்த நிலை. காரில் வந்து தென்னிலங்கையை அதிர வைத்த துப்பாக்கிதாரிகள், முக்கிய அரசியல் உறுப்பினர் பரிதாப பலி, சிக்கியது கார், சந்தேக நபரின் திடுக்கிடும் வாக்குமூலம். தங்க பிஸ்கட்டுகளுடன் விமான நிலையத்திற்கு வந்த நபர் அதிர்ந்து போன அதிகாரிகள், ஒரு கிலோ கட்டிகள் என தகவல் கசிவு. நல்லூர் கந்தன் ஆலயத்தில் இடம்பெற்ற நிகழ்ச்சி மிக்க சம்பவம், இணையதளங்களில் வைரலாகும் சிறுவனின் செயல். வடக்கு மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கவுள்ள ஜனாதிபதி அனுர, ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடத்தை எடுத்து செய்யவுள்ள சம்பவம். பின் வாங்கியது தமிழரசு கட்சி, திகதியில் மாற்றம், சுமந்திரனின் அறிவிப்பு. பின்வாங்கும் புலனாய்வு அதிகாரிகள், சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகளின் சொத்துக்களை விசாரிப்பதில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி. சிலை வைத்து கொண்டாடப்பட வேண்டிய வீரராம் மஹிந்த, முக்கிய அரசியல்வாதி கருத்து. இந்திய போலீசாருக்கு அதிர்ச்சி கொடுத்த இலங்கை தமிழ் யுவதி, தன்னந்தனியாக படகில் பயணித்து இந்தியாவை அடைந்த பகீர் சம்பவம். மன்னார் காற்றாலை கட்டுமான பணிகளுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. யாழில் மஹிந்த திறந்து வைத்த கட்டடம் கேட்பாரற்று கிடக்கிறது. யாழ் வந்த அனுரவின் நண்பரும் அமைச்சருமான வசந்த சமரசிங்க கடும் கோபம். இன்று அதிகாலை நடந்த பாரிய பார ஊர்தி விபத்து, சாரதிகளை உயிர்களை மதியுங்கள் என்றும் வலியுறுத்து. மன்னார் காற்றாலை அமைப்பு விவகாரம், ஜனாதிபதியுடன் இன்று முக்கிய சந்திப்பு, எடுக்கப்படவுள்ள இறுதி முடிவு. மடு அன்னையின் ஆவணி திருவிழா, பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் ஜாத்திரை, திருத்தலம் நோக்கி வெறும் காலில் யாத்திரை. மீகொட பகுதியில் செவ்வாய்க்கிழமை நேற்று மதியம் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் நாற்பத்தி ஏழு வயதான சாந்த முதுங்கொடுவ மரணமடைந்துள்ளார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படும் போது அவர் உயிரிழந்துள்ளார். பொதுஜன ஐக்கிய பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினரான இவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து கோமாகம பிரதேச சபை உறுப்பினராக இருந்தார். கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் சர்வஜன பலய கட்சியில் போட்டியிட்டார். ஆனால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. முன்னாள் உறுப்பினர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது வெள்ளை நிற காரில் வந்த ஒரு குழு துப்பாக்கிச் சூடு நடத்தி தப்பிச் சென்றது. மீகொட பகுதியில் கோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் தலவத்துகொட பகுதியில் தலங்கம போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மேலும் பயன்படுத்தப்பட்டுள்ள காரையும் கைப்பற்றியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் பதினொன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாவுக்கு மேல் மதிப்புள்ள தங்க பிஸ்கட்டுகளுடன் ஐம்பத்தெட்டு வயது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்டுள்ள தங்க பிஸ்கட்டுகளின் மொத்த எண்ணிக்கை ஒரு கிலோகிராம் இருநூற்றி அறுபத்தி ஆறு கிராம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை வாகன உதிரிப்பாகங்களை இறக்குமதி செய்யும் போர்வையில் துபாயில் இருந்து இலங்கைக்கு கடத்தப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் கூறினர். கைது செய்யப்பட்டவர் சிலாபம் பகுதியைச் சேர்ந்தவர். வாகன உதிரிப்பாகங்களுக்கு விதிக்கப்பட்ட சுங்க வரியை செலுத்திவிட்டு திரும்பிய போது சந்தேகத்தின் பேரில் அவர் சிஐடி அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார்.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெரும் திருவிழா ஆரம்பமாகி வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஆலயத்தில் பல பக்தர்கள் தங்களின் நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றும் வண்ணம் காவடி, அங்க பிரதிஷ்டை என்பவற்றை அடியளித்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவதும் வழமை. அந்த வகையில் நேற்று தந்தையொருவர் அங்க பிரதிஷ்டையில் ஈடுபடும் போது அவரின் மகனான சிறுவன் தந்தையின் பின்னே பக்தியோடு நடந்து வருவது பார்ப்போரை நெகிழ்ச்சியுடன் மெய் சிலிர்க்க வைத்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் முதலாம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்யவுள்ளதாக நம்பகரமான வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகின. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடம் நெருங்கும் நிலையில் வடக்கில் முக்கிய பல அபிவிருத்தி திட்டங்களையும் உட்கட்டமைப்பு மேம்பாடுகளையும் செய்வதற்கு ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளார். இதன் ஆரம்ப கட்டமாக யாழ் குறிகட்டுவான் இறங்கு துறைமுகத்தை விஸ்தரிப்பதற்குரிய நடவடிக்கையை ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது ஆரம்பித்து வைக்க உள்ளார். அத்துடன் காரைநகர் உட்பட யாழில் கரையோர பகுதிகளில் கடற்றொழிலாளர்களின் நலன் கருதி பல திட்டங்கள் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் யாழ் விஜயத்தின் பொழுது ஜனாதிபதி அனுரகுமார பல சந்திப்புகளை நடத்துவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி நடத்துவதாக அறிவித்துள்ள கடையடைப்பு எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மடு தேவாலய உற்சவம் மற்றும் நல்லூர் உற்சவ விசேட தினங்களை கருத்தில் எடுத்து இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டார். வடக்கு கிழக்கில் அளவுக்கு மீறிய ராணுவ பிரசன்னத்தை ஆட்சேபித்தும் முத்தையன்கட்டுக்குளத்தில் தமிழ் இளைஞர் ஒருவர் ராணுவ அடாவடித்தனத்தில் உயிரிழந்தமையை கண்டித்தும் இலங்கை தமிழரசுக் கட்சி கடையடைப்புக்கு அழைப்பு விடுத்தது. மடு தேவாலய உற்சவத்தையொட்டி மன்னார் குரு முதல்வருடனும் ஏனைய குருமாருடனும் சுமந்திரன் நேரில் பிற்பகல் மன்னாரில் சந்தித்து கலந்துரையாடினார். அதையடுத்து தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானத்துடனும் நல்லூர் உற்சவ தினங்கள் குறித்து கலந்துரையாடிய பின்னர் முன்னர் அறிவித்தபடி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை பதினைந்தாம் தேதி கடையடைப்பை வடக்கு கிழக்கில் முன்னெடுப்பதில்லை என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை அதை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளதாக சுமந்திரன் குறிப்பிட்டார். மேலும் ஆவணி பதினைந்தாம் தேதி மடு திருத்தலத்தின் பிரதான திருவிழா அன்று வடக்கு கிழக்கில் அறிவிக்கப்பட்டிருக்கும் கடையடைப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்திரு தமிழ்நேசன் அடிகளாரும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னைய ஆட்சி காலத்தின் பொழுது பெரும்பாலான சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகள், பாதுகாப்பு படைத்தலைவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளின் சொத்துக்களை விசாரிப்பது கடுமையான பிரச்சனையாக மாறியுள்ளதாக சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏனெனில் அவர்கள் சட்டவிரோதமாக சம்பாதித்த பணம் மற்றும் சொத்துக்களை வாங்கி மற்றவர்களின் பெயர்களில் வங்கிகளில் வைப்பு செய்துள்ளனர். இருப்பினும் இது தொடர்பாக இப்போது விரிவான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் மீது முழுமையான விசாரணை நடத்தப்படும் என அந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. முன்னாள் அமைச்சர்கள் எஸ் எம் சந்திரசேன மற்றும் சாமர சம்பத் ஆகியோர் வரும் நாட்களில் சட்டவிரோதமாக பணம் மற்றும் சொத்துக்களை சம்பாதித்தமை தொடர்பில் விசாரிக்கப்பட உள்ளதாக சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை முன்னாள் அரசியல்வாதிகள் மற்றும் பாதுகாப்பு படைத்தலைவர்கள் உட்பட இருபத்தி ஆறு சக்தி வாய்ந்த நபர்கள் சட்டவிரோதமாக சொத்துக்களை வாங்கியமை குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் அரசாங்கத்தின் தீர்மானம் மஹிந்த ராஜபக்சவை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக திலித் ஜெயவீர குற்றம் சுமத்தியுள்ளார். சர்வஜன அதிகாரம் கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்ட நிகழ்வொன்றில் உரையாற்றும் பொழுதே அந்த கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். மன்னாரில் இருந்து பெண் ஒருவர் கடல் வழியாக படகு மூலம் சென்று தரையிறங்கி தமிழகத்தின் அரிச்சல் முனையில் தஞ்சமடைந்துள்ளார். மன்னார் மாவட்டம் தலைமன்னார் கிராமத்தில் இருந்து இன்று அதிகாலை ஒரு மணியளவில் இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து அரிச்சல் முனையை மீன்பிடி பெண் சென்றடைந்துள்ளார். இந்நிலையில் நேற்று ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அரிச்சல் முனை கடற்கரையில் பெண் ஒருவர் சந்தேகத்துக்கிடமான வகையில் டிராவல் பேக்குடன் நின்றிருப்பதாக அந்த பகுதி மீனவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். விசாரணையில் அவர் இலங்கை திருகோணமலை மாவட்டம் ஆண்டாங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் அங்கிருந்து கள்ளத்தனமாக படகில் தப்பி வந்ததும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து போலீசார் அந்த பெண்ணை மண்டபம் மரையின் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இதில் தலைமன்னாரில் இருந்து நள்ளிரவு கள்ளத்தனமாக படகில் புறப்பட்டு அதிகாலை அரிச்சல்முனை வந்திறங்கியமை தெரிய வந்துள்ளது. படகுக்கு இலங்கை மதிப்பில் இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துள்ளார். இவரின் குடும்பத்தினர் ஏற்கனவே இலங்கையிலிருந்து தப்பி வந்து தமிழ்நாட்டின் பல்வேறு முகாம்களில் தற்பொழுது தங்கியிருப்பதும் விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வருகின்ற காற்றாலை இரண்டாம் கட்ட செயல் திட்டத்துக்கு எதிராக மன்னார் மாவட்டம் மாத்திரமன்றி பல்வேறு மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் காற்றாலை செயல் திட்டத்தின் கட்டுமான பணிகளவையும் இனி இடம்பெறாது என மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு போலீசார் வழங்கிய உத்தரவாதத்துக்கு அமைவாக காற்றாலை பாகங்களை மன்னார் மாவட்டத்துக்குள் அனுமதிக்க மன்னார் நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. மன்னார் போலீசாரால் நேற்று தினம் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் போராட்டக்காரர்களுக்கு எதிராக தடை உத்தரவு பெறும் நோக்கில் தொடுக்கப்பட்ட வழக்கின் பொழுதே மேற்கண்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ் மட்டுவில் பகுதியில் அமைக்கப்பட்டு இயங்காமல் இருக்கின்ற பொருளாதார மத்திய நிலையத்தை வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று காலை நேரில் சென்று பார்வையிட்டார். யாழ் மாவட்டத்தின் தென்மராட்சி பிரதேச செயலக எல்லைக்குட்பட்ட மட்டுவில் பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பங்குனி மாதம் இருபதாம் தேதியன்று பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. எனினும் குறித்த கட்டிடமானது மக்கள் பாவனைகளுக்காக வழங்கப்பட்டு மூன்று வருடங்கள் கடந்துள்ள நிலையில் எந்தவொரு வர்த்தக செயற்பாடும் இடம்பெறவில்லை. இந்நிலையில் குறித்த பொருளாதார மத்திய நிலையத்தை வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க நேரில் சென்று பார்வையிட்டார். அத்துடன் இயங்காமல் இருக்கின்ற பொருளாதார மத்திய நிலையத்தை இயங்கச் செய்வதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். இந்த விஜயத்தின் போது யாழ் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன், தென்மராட்சி பிரதேச செயலாளர், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் துறைசார் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்ட செயலகத்தில் பொருளாதார மத்திய நிலையம் தொடர்பாகவும் கூட்டுறவு வங்கி தொடர்பாகவும் அமைச்சர் தலைமையில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றது.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள பூமரத்தடிச்சேனை பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்ட நெல்லேற்றும் சிறிய ரக கெண்டருடன் சீமேந்து ஏற்றும் பார ஊர்தி மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இன்றைய தினம் அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்ற இந்த விபத்தில் யாருக்கும் ஆபத்து ஏற்படவில்லை. எனினும் இரண்டு வாகனங்களும் சேதமாகியுள்ளன. மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலைக்கு சீமேந்து ஏற்றுவதற்காக வந்த பார ஊர்தியான ஈச்சிலம்பற்று பூமரத்தடிச்சேனை பகுதியில் உள்ள வீதியில் நெல் ஏற்றி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிறிய ஹண்டர் வாகனத்தில் நேருக்கு நேர் மோதியுள்ளது. இந்த நேரத்தில் நெல் ஏற்றும் வாகனத்தில் யாரும் இல்லாததால் எவருக்கும் ஆபத்துக்கள் ஏற்படவில்லை. சீமெந்து பார ஊர்தி வாகனச்சாரதியின் தூக்க கலக்கமே இந்த விபத்துக்கான காரணம் என்று ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் காற்றாலை அமைப்பு விவகாரம் பெரும் சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் ஆராய்ந்து முடிவெடுப்பதற்கு சம்பந்தப்பட்ட தரப்புகள் இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பேச உள்ளனர். போராட்டம் நடத்தும் பொது அமைப்புகளின் ஐந்து பிரதிநிதிகள், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிபர்கள், பிரதேச செயலாளர்கள் போன்றோர் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றுகின்றனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மன்னாருக்கு பிரச்சாரத்துக்கு வந்த அனுரகுமார திசாநாயக்க மன்னாரில் அந்த பிரதேச மக்களின் அனுமதியும் இணக்கமும் இல்லாமல் இத்தகைய திட்டங்கள் முன்னெடுக்கப்பட மாட்டாதென்று வாக்குறுதி அளித்து இருந்தார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. மடு அன்னையின் ஆவணி திருவிழா பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் ஜாத்திரை மல்லாவி நட்டாங்கண்டலை வந்தடைந்தது. மடுமாத ஆலயத்தின் ஆவணி திருவிழா எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் வடக்கு மாகாணத்தின் பல பாகங்களில் இருந்தும் இனமத பேதமின்றி மடுத்திருத்தலம் நோக்கி பக்தர்கள் பாத யாத்திரையாக செல்கின்றனர். இவ்வாறு பாத யாத்திரை செல்லும் ஒரு தொகுதி பக்தர்கள் நேற்றைய தினம் பாண்டியன்குளம் நட்டாங்கண்டல் பகுதியை வந்தடைந்தனர். எதிர்வரும் பதினைந்தாம் தேதி மடு அன்னையின் ஆவணி திருவிழா நடைபெறவுள்ள நிலையில் வடக்கில் உள்ள மாவட்டங்களில் இருந்து மக்கள் ஒவ்வொரு வருடமும் நடைபயணம் மேற்கொண்டு வரும் நிலையில் மடு திருத்தலம் நோக்கி பாத யாத்திரையாக செல்வது வழமை. அதேபோன்று இம்முறையும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடக்கின் பல பாகத்தில் இருந்தும் நடைபயணம் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் பல்வேறுபட்ட இடங்களில் இருந்தும் இரணைப்பாலை, வற்றாப்பளை, முல்லைத்தீவு பகுதிகளில் இருந்தும் கட்டம் கட்டமாக மக்கள் தங்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவு செய்ய நடைபயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை யாழ்ப்பாணம் கரவெட்டி துன்னாலை சதாசகாய மாத ஆலயத்திலிருந்து கடந்த எட்டாம் தேதி நடைபயணம் மேற்கொண்டிருந்த பக்தர்கள் இன்று காலை நட்டாங்கண்டல் பகுதியை வந்தடைந்தனர். இந்த வருடம் அதிகளவான மக்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவு செய்ய கட்டம் கட்டமாக நடைபயணம் மேற்கொண்டுள்ளதாக பக்தர்கள் தெரிவித்தனர். இதேவேளை இந்து சகோதரர்களும் இனமத பேதமின்றி நடைபயணத்தில் கலந்து கொண்டு மடு நோக்கி பயணித்துள்ளனர். இதேவேளை நடைபயணத்தில் கலந்து கொண்டுள்ள யாத்திரைகளின் சிரமம் கருதி குடிநீர் மற்றும் சுகாதார வசதிகளை மாந்தை கிழக்கு பிரதேச சபையின் செயற்படுத்தி வருவதாக மாந்தை கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் ராசையா நளினி தெரிவித்தார். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் முல்லைத்தீவு மன்னார் எல்லை கிராம பாதையான பாண்டியன்குளம், நட்டாங்கண்டல், பாலம்பட்டி சென்று அங்கிருந்து மடுவுக்கு செல்வதாக அறிவித்துள்ளனர்.
அமெரிக்காவில் சிறிய ரக விமானம் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமானத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. வாஷிங்டனில் உள்ள ஃபுல்மேன் விமான நிலையத்தில் இருந்து நான்கு பேருடன் புறப்பட்ட சிறிய ரக விமானம் மொண்டானாவின் காலிஸ்பெல் சிட்டி விமான நிலையத்தில் நேற்று முன்தினம் தரையிறங்கியது. உள்ளூர் நேரப்படி நேற்று முன்தினம் பிற்பகல் இரண்டு மணிக்கு தரையிறங்கும் போது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த விமானம் தரையில் மோதி தீப்பிடித்துள்ளது. தொடர்ந்து விமான நிறுத்துமிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு பயணிகள் விமானம் மீது மோதியது. உடனடியாக சிறிய ரக விமானத்தில் பயணித்த நான்கு பேரும் காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டனர். விமான நிறுத்துமிடத்தில் நின்று கொண்டிருந்த விமானங்களில் யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. இந்த விமான விபத்தின் காரணமாக அந்த பகுதியில் கரும்புகை சூழ்ந்து புகை மண்டலம் போல காட்சியளித்துள்ளது. இதனால் பயணிகள் அவதியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தரையிறங்கும் போது செயலிழந்த விமான இயந்திரம் மற்றுமொரு விமானத்தில் மோதி பாரிய விபத்து, எரிந்து சாம்பலான சம்பவம், உள்ளிருந்தோருக்கு நேர்ந்த நிலை. காரில் வந்து தென்னிலங்கையை அதிர வைத்த துப்பாக்கிதாரிகள், முக்கிய அரசியல் உறுப்பினர் பரிதாப பலி, சிக்கியது கார், சந்தேக நபரின் திடுக்கிடும் வாக்குமூலம். தங்க பிஸ்கட்டுகளுடன் விமான நிலையத்திற்கு வந்த நபர் அதிர்ந்து போன அதிகாரிகள், ஒரு கிலோ கட்டிகள் என தகவல் கசிவு. நல்லூர் கந்தன் ஆலயத்தில் இடம்பெற்ற நிகழ்ச்சி மிக்க சம்பவம், இணையதளங்களில் வைரலாகும் சிறுவனின் செயல். வடக்கு மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கவுள்ள ஜனாதிபதி அனுர, ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடத்தை அடுத்து செய்யவுள்ள சம்பவம். பின் வாங்கியது தமிழரசு கட்சி, திகதியில் மாற்றம், சுமந்திரனின் அறிவிப்பு. பின்வாங்கும் புலனாய்வு அதிகாரிகள், சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகளின் சொத்துக்களை விசாரிப்பதில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி. சிலை வைத்து கொண்டாடப்பட வேண்டிய வீரராம் மஹிந்த, முக்கிய அரசியல்வாதி கருத்து. இந்திய போலீசாருக்கு அதிர்ச்சி கொடுத்த இலங்கை தமிழ் யுவதி, தன்னந்தனியாக படகில் பயணித்து இந்தியாவை அடைந்த பகீர் சம்பவம். மன்னார் காற்றாலை கட்டுமான பணிகளுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. யாழில் மஹிந்த திறந்து வைத்த கட்டடம் கேட்பாரற்று கிடக்கிறது. யாழ் வந்த அனுரவின் நண்பரும் அமைச்சருமான வசந்த சமரசிங்க கடும் கோபம். இன்று அதிகாலை நடந்த பாரிய பார ஊர்தி விபத்து, சாரதிகளை உயிர்களை மதியுங்கள் என்றும் வலியுறுத்து. மன்னார் காற்றாலை அமைப்பு விவகாரம் ஜனாதிபதியுடன் இன்று முக்கிய சந்திப்பு, எடுக்கப்படவுள்ள இறுதி முடிவு. மடு அன்னையின் ஆவணி திருவிழா, பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் ஜாத்திரை, திருத்தலம் நோக்கி வெறும் காலில் யாத்திரை.